வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன், ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். ஒரு முக்கியமான செய்தி, பரஞ்சோதி பாண்டியன் என்கின்ற என்னுடைய முகநூல் பக்கமும் பரஞ்சோதி பாண்டியன் என்கின்ற என்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கமும் தற்சமயம் முகம் தெரியாத சில நண்பர்களால் புகார் கொடுக்கப்பட்டு அவை கம்யூனிட்டி கைட்லைனுக்கு எதிராக இருப்பதாக சொல்லி அவை முடக்கப்பட்டுள்ளது. அவற்றை மீட்பதற்கான வேலைகளை என்னுடைய குழுவினர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலே புதியதாக பரஞ்சோதி பாண்டியன் என்கின்ற முகநூல் பக்கமும் இன்ஸ்டாகிராம் பக்கமும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அதில் நீங்கள் வழக்கம் போல் உங்களுடைய ஆதரவை, நட்பை, அன்பை வெளிப்படுத்தி என்னுடைய முகநூல் பக்கங்களிலே ஒரு மெம்பர்களாக, முகநூல் பக்கங்களிலே ஃபாலோவர்களாக, முகநூல் பக்கங்களிலே நண்பர்களாக சேர்ந்து, இன்ஸ்டாகிராமிலும் அதே போல் நண்பர்களாக சேர்ந்து, மெம்பர்களாக சேர்ந்து, ஃபாலோவர்களாக சேர்ந்து எனக்கு ஆதரவு கொடுக்குமாறு வேண்டுகின்றேன். அதாவது நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேருவதற்கு என்னுடைய முகநூல் எழுத்துக்களும் என்னுடைய சமூக ஊடகங்கள் உள்ள பேச்சுக்களும் களத்தில் நான் செய்கின்ற வேலைகளும் மக்களுக்கு நிச்சயமாக, அதாவது நேரடியாகவும் மறைமுகமாகவும் பயன்பட்டு கொண்டே இருக்கின்றது. அந்த பயணம் உண்மையில் தொடர்ந்து கொண்டே இருக்கும். எனவே நண்பர்கள் அனைவருமே எனக்கு தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த சிறிய தடையை தகர்த்து இந்த புதிய முகநூல் பக்கத்திற்கும் இந்த புதிய இன்ஸ்டாகிராம் பக்கத்திற்கும் உங்களுடைய ஆதரவை அளிக்குமாறு வேண்டுகின்றேன். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன். நன்றி, வணக்கம்.